பெரியார் குறித்து சீமான் பேசிய விவகாரம். சீமான் மீது திராவிட இயக்க தமிழர் பேரவை புகார். சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து பேட்டியளித்த திராவிடர் இயக்க தமிழர் பேரவையின் அமைப்புச் செயலாளர் காசு நாகராஜ், பெரியார் குறித்து சீமான் பொய்யான கருத்துக்களை பேசி வருகிறார். இதன் மூலமாக அரசியல் பிரச்சினைகளை திசை திருப்புகிறார் என்றார். பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களின் மத்தியில் தவறான கருத்துக்களை விதைத்தும் பிரிவினை சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை ஏற்படுத்த வேண்டும் என்று அவருக்கு வந்திருக்கக்கூடிய அஜந்தாவின் அடிப்படையில் பேசி வருகிறார். எனவே சீமான் மீது காவல்துறை சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை காவல் ஆணையாளரிடம் அளித்துள்ளோம் என தெரிவித்தார். சீமானுக்கும் அவருடைய கருத்துக்களை ஆதரித்துக் கொண்டிருக்கும் அண்ணாமலை, எச். ராஜா போன்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால், தந்தை பெரியாரின் 50ஆம் ஆண்டு கால போராட்டம் தமிழ் சமூகத்தை மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக வளர்த்துள்ளதாகவும், இந்திய சமூகத்தில் தமிழ் சமூகத்தை உயர்ந்த நிலையில் நிலைத்து வைத்திருப்பது திராவிட இயக்க கருத்தியலும் தந்தை பெரியாரின் கருத்தியலும் என தெரிவித்தார். ஒன்றிய அரசின் ஏஜெண்டாக ஒன்றிய அரசின் திட்டப்படி சீமான் இதுபோன்று மாற்று கருத்துக்களை விதைத்து மடை மற்றும் வேலையை செய்து வருவதாக விமர்சித்தார். UGC அறிக்கை பல்வேறு தரப்பு மக்களின் கல்வியை பறிக்கின்ற வகையில் இருப்பதாகவும், அதை பற்றி தமிழக அரசியல் களத்தில் யாரும் பேசிவிடக் கூடாது என்பதற்காக சீமான் இவ்வாறு செய்து வருவதாக தெரிவித்தார்.
வழங்கி இருக்கிறோம். செய்தியாளர்கள் மூலமாக சீமான் அவர்களுக்கும் சரி, அவரை அந்த கருத்துக்களை ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை போன்றவர்கள், எச் ராஜா போன்றவர்களுக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்வது, தந்தை பெரியார் ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு காலம் பெரியாருடைய 50 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட தந்தை பெரியார் போராட்டம் தமிழ் சமூகத்தை மானமும் அறிவுமுள்ள சமுதாயமாக வளர்த்திருக்கிறது. இந்திய சமூகத்தில் தமிழ் சமூகத்தை இன்றைக்கு உயர்ந்த நிலையில் நிலைத்து வைத்திருப்பது திராவிட இயக்க கருத்தியலும் தந்தை பெரியாருடைய கருத்தியலும் தான். அந்த கருத்தியலை சீர்குலைக்க வேண்டும் என்கிற சனாதன கருத்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் ஏஜெண்டாக ஒன்றிய அரசின் திட்டப்படி சீமான் இது போன்ற மாற்று கருத்துக்களை விதைத்து மடைமாற்றுகிற வேலையை செய்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வியை பறிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவியும் UGC அறிக்கை, பல்கலைக்கழக மானியக்குழு அறிக்கையும் மிக தீவிரமாக தமிழ்நாட்டை நோக்கி, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட OBC, SC, ST சமூக மக்களுடைய கல்வியை பறிக்கின்ற அந்த சூழ்ச்சி திட்டம் ஒன்றிய அரசால் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் யாரும் பேசிவிடக்கூடாது என்று மடைமாற்றுகிற அரசியலை சீமான் செய்து கொண்டிருக்கிறார். அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையிலேயே தமிழர்களுடைய உரிமையை பற்றி பேசுவதற்காக எங்களுடைய நேரத்தை, எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் திருப்ப வேண்டி இருக்கிறது. ஆகவே விரைந்து சீமானுடைய இந்த பிரிவினை அரசியலுக்கு, அவதூறு அரசியலுக்கு தமிழ்நாடு அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
எந்தெந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கீங்க?
ஏறக்குறைய தமிழ்நாட்டினுடைய அனைத்து காவல் நிலையங்களையும் இந்த வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கோவையிலையும் 10க்கும் மேற்பட்ட வழக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இன்றைக்கு திராவிட இயக்க தமிழர் பேரவை மாநகர காவல் ஆணையரிடத்திலே வழக்கு பதிவு செய்திருக்கோம், கொடுத்துருக்கோம்.